சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. நோய் என வந்தவருக்கு சுகமளித்த மகான்.
ஏண்டா நம்ம இன்னொரு பிள்ளைக்கு இருந்தால் சாப்பாடு போட மாட்டோமா, அவரை வேண்டான்னு சொல்ல வேண்டாம், கூட்டிகிட்டு வாடா அப்படின்ட்டு நான் சாமி.
பெண்களை அருகே விடாமல் துரத்தியது ஏன்?
ரொம்ப அக்ரூபமான வார்த்தையெல்லாம் பேசினார். நல்லா கொல கொல கொலன்னு சாணியை கரைச்சி உட்கார சொன்னாங்க.
வேடசந்தூர் குச்சிசாமிகளின் வரலாறு.
20 பாக்கெட்டு சிகரெட் குடிப்பேன், கஞ்சா குடிப்பேன், என்னைய வச்சுக்க முடியாது அப்படின்ட்டார்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் இருந்து கரூர் செல்லும் சாலையில் பயணித்து பின்னர் இடப்புறமாக சென்று கொண்டிருந்தோம். இந்த பாதையானது கருமலை பத்மகிரி பாபா ஜீவசமாதிக்குச் செல்லும் பாதை என்பது குறிப்பிடத்தக்கது. இதே பாதையில் 3 கிலோமீட்டர் பயணம் செய்து தோப்புப்பட்டி என்ற கிராமத்தை வந்தடைந்தோம். சாலையின் ஓரத்தில் நடப்பட்டிருந்த பாலமுருகன் திருக்கோவில் என்ற பெயர் பலகையை அடையாளமாக வைத்து வலதுபுறமாக திரும்பினோம். அங்கிருந்து 300 மீட்டர் தொலைவில்தான் இருந்தது நாம் தேடி வந்த குச்சிசாமிகளின் ஜீவசமாதி. 2 வயதான பெண்கள் மட்டுமே அங்கே இருந்தார்கள். குச்சிசாமிகளின் ஜீவசமாதியை இவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார்களாம். முதலில் நம்மிடம் பேசியவர் தனலட்சுமி. தம்மணம்பட்டியில் இருக்கும் பேட்டை சாமிகள் என்பவர்தான் குச்சிசாமிகளை இங்கே கொண்டு வந்து ஜீவசமாதி அமைக்க வேண்டும் என சிரத்தை எடுத்தவர் என்று கூறிய தனலட்சுமி சாமிகளின் கதையை சொல்லத் தொடங்கினார். சாமிகளின் இயற்பெயர் குச்சிசாமிகள் அல்ல, அவருடைய உண்மையான பெயர் மாரிமுத்து என்பதாகும். ஆனால் எப்போதும் கையில் ஒரு குச்சியுடன் அவர் காட்சியளித்ததால் குச்சிசாமிகள் என மக்களால் அழைக்கப்பட்டார்.
அதனால தான் அவர் குச்சி சாமின்னு வச்சுருக்காரு.
மக்கள் தங்களுடைய நோய்களை தீர்க்க வேண்டும் என அவரிடத்தில் வந்தால் ஏதாவது ஒரு தைலத்தை அவர் வைத்திருக்கும் குச்சியில் தடவச் சொல்வாராம். அடுத்த நிமிடமே நோய் குணமடைவதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் குச்சிசாமிகள் என அழைக்கப்பட்டிருக்கிறார்.
இவ்வளோ தண்டி மூங்கி குச்சி, அதனால அவரை குச்சி சாமின்னு வச்சுருக்காரு. அந்த நிறையா பேர் கேட்டாங்க, அதை எங்கள் தம்பி கொடுக்க மாட்டேன்ட்டேன். அதனால நாங்கள் கோயில் கட்டி கோயிலில் வைக்கிறோம்.
பழைய சோற்றை சாப்பிட மாட்டார். புதிதாகச் செய்த உணவை மட்டுமே சாமிகள் உண்பாராம். அவரது பழக்கத்தை இந்த பகுதியில் இருக்கும் காகங்களும் பின்பற்றி வருவதாகச் சொன்னார் தனலட்சுமி.
நான் சாப்பாடு செஞ்சு திண்ணையில் வச்சுருவோம். ஆனால் பழைய சோறா சுடு சோறான்னு தொட்டு பார்ப்பார். பழைய சோறாக இருந்தால் தொட மாட்டாங்க. காக்காயை வந்து பழைய சோறு வச்சா தொடாதுங்க, அதில் கண்டுக்குருவோம். சூடாக இருந்தால் காக்காயை ஒடியார் கூடவே சாம்பார், ரசம், வெண்டிக்காய் புளிக்குழம்பு இதுதான் சாமிக்கு பிடிக்கும். அக்கா என்னங்க அக்கா என்ன குழம்பு வைக்கிறீங்க அப்படிம்பார். சாமி உங்களுக்கு பிடிச்ச குழம்புதியா அப்படிங்களாக்கா அப்படிம்பார். இவ்வளோ சோறு வாங்குவார். அதை பூரா பேத்துக்கு வரிசையாக வச்சு சாப்பிடுவார். பேய் பிசாது எல்லாம் வரும்க்கா, எல்லாமே சாப்பிடட்டும் அப்படிம்பார்.
சாமிகள் அமர்ந்திருக்கும் போது நாகப்பாம்புகள் அவரிடத்தில் வந்து சகஜமாக விளையாடும் என்கிறார்கள். சாமிகள் வா என அழைத்தால் வருவதையும் போ எனச் சொன்னால் போவதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்கிறார் தனலட்சுமி.
சாமிகிட்ட வந்து நாகமா மேலே ஏறும் விளையாடும். இந்த நாள் இங்கே வந்து நம்மக்கிட்ட சாமி என்ன சாமி நீங்கள் போக சொல்லாமல் நீங்கள் என்ன சாமி அப்படின்னு அது பாட்டில் போயிடும் நாகம்மா. சாமி சடை போட்டிருக்காரு எங்களுக்கெல்லாம். எங்கள் தம்பிக்கு வந்து இத்த தண்டி கொண்ட முடி பூரா இங்கே வரைக்கும் சடையாக இருந்துச்சு.
தனலட்சுமியிடம் பேசிக் கொண்டிருந்த போதே அவரது தாய் மருதாயி அம்மாள் எங்களை நோக்கி வந்தார். சில ஆண்டுகளுக்கு முன்னால் குச்சிசாமிகளின் ஜீவசமாதியில் அன்னதானம் நடந்து கொண்டிருந்த போது திடீரென சிலிண்டர் வெடித்துச் சிதறியது. அந்த விபத்தில் படுகாயமடைந்த மருதாயி அம்மாள் ஐயாவின் அருளால் இரண்டாம் முறையாக உயிர் பிழைத்தார். அவர் ஏற்கனவே குச்சிசாமிகளால் மறுபிறவி எடுத்தவர். உயிர் பிழைக்க மாட்டார் என்ற நிலையில் வேடச்சந்தூரில் சுற்றித் திரிந்த குச்சிசாமிகளிடம் தனது தாயை அழைத்துச் சென்றார் மருதாயி அம்மாளின் மகனான காளிதாஸ்.
எனக்கு உடம்புக்கு முடியல. முடியாமல் இந்த சேனாங்கோட்டையில் குன்னம்பட்டியில் போய் குடியிருந்தேன். இதெல்லாம் இந்த சொத்தெல்லாம் விட்டு போட்டு போயிட்டோம். காளிதாஸ் அம்மாளுக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, நீங்கள் போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்குறாரு. இப்போ உனக்கு தானே முடியாமல் இருக்குது, ஐயா குச்சிசாமி ஐயா கூட்டிகிட்டு வர சொன்னாருங்க. இந்த மேற்கெல்லாம் மாடு மேயுது, அங்கே போய் வேணுமா பார்த்துட்டு வாங்க அப்படிங்கும்போது அப்புறம் போய் கூட்டிக்கிட்டு கார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. என்ன சாமி அப்படிங்கிற ரொம்ப அக்ரூவமான வார்த்தையெல்லாம் பேசினார்.
முதல் முறையாக குச்சிசாமிகளை மருதாயி அம்மாள் சந்தித்தபோது பேசக்கூடாத கெட்ட வார்த்தைகளை பேசி அதிர வைத்திருக்கிறார். இதை கேட்ட மருதாயி அம்மாள் அதிர்ச்சி அடைந்து விட்டார். நாம் தப்பான ஆளிடம் வந்து சேர்ந்து விட்டோமோ என்று ஒரு கணம் திகைத்துப் போனாராம்.
எப்படி அக்ரூவமான வார்த்தை கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறாரு சாமி, நீ எதுக்குடா நீ இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு நான் போய் கேட்டேன். அப்புறம் வந்து இட்லி பிணைஞ்சு இவ்வளவு கொடுத்தாரு. கையெல்லாம் கழுவல, கையை ஒன்றும் செய்யலை. அந்த வேட்டியெல்லாம் பார்த்தா அசிங்கமாக கட்டியிருக்கிறாரு. இப்படி இருக்கிறவங்ககிட்ட கொடுத்தா எப்படி நம்ம வாங்கி சாப்பிட்லான்ட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான். இந்த பன்றி மலைக்காரர் ஒருத்தர் கூட இருந்தார். ஐயையோ யாருக்கும் தரமாட்டார், நீ வாங்கி சாப்பிட்டுக்க அப்படிங்க. நான் கையில் வாங்கி யோசனை பண்ணினேன். எப்படி யோசனை, அவங்க கை கூட கழுவாமல் இருக்கிறாங்களே, அவங்கக்கிட்ட எப்படி வாங்கி சாப்பிட்றது அப்படின்னு. அப்புறம் வாங்கி வாயில் போட்டேன். சாப்பிட்டியா? ம், சாப்பிட்டேன் சாமி. சரி சாமி, நான் எங்கள் ஊருக்கு போகணும் சாமி. அப்படியா, 4 நாளைக்கு இங்கே இருக்கணும், இருந்தீன்னா தான் ஆகும் அப்படின்னாரு. தூக்குவாளியை கையில் கொடுக்கும், போய் குழாயில் தண்ணி கொண்டுக்கிட்டு வா அப்படின்னாரு. எனக்கு தெரியாது சாமி, நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி வா, 2 பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் முன்னுக்கும் நான் பிறவுக்குமா போனேன். அந்த தெருவு சனமே எல்லாம் பார்க்குறாங்க. ஐயா என்ன இந்த பொம்பளை சாமியார் கூட போகுது, இந்த சாமியார் பொம்பளைகளை கண்டால் கல் எடுத்து எறிவார, என்ன கூட போகுது கூட போகுதுன்னா எல்லாம் பார்க்குமே. குழாயில் கழுவி அந்த தூக்குவாளியில் தண்ணி பிடிச்சிக்கிட்டு அவர் முன்னுக்கும் நான் பிறவுக்கும் வந்தேன். அந்த குடிசையில் வந்து உக்காந்தோம் 8 மணிக்கு. அப்புறம் உக்காரமே போய் இவ்வளவு சாணி அள்ளிக்கிட்டு வாடா காளிதாஸ் சாமி, போய் அள்ளிக்கிட்டு வா அப்படின்னாங்க. சாணியை போய் அள்ளிக்கிட்டு வந்தேன். அப்புறம் வேப்பந்தழை கொண்டுக்கிட்டு வான்னாங்க. கொண்டுக்கிட்டு வா ஒவ்வொன்றா சொல்லி மணி 12 ஆயிடுச்சு. பொட்டுக்கெல்லாம் வாங்கியா, சர்க்கரை வாங்கியா, அது வாங்கியா, இது நல்லா கொல கொல கொலன்னு சாணியை கரைச்சி ஊற்றி உட்கார சொன்னாங்க.
மாட்டுச் சாணத்துடன் பொட்டுக்கடலை, வேப்பந்தழை, சர்க்கரை, சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கலந்து குச்சிசாமிகள் ஒரு மருந்தை தயாரித்திருந்தார். இப்படி ஒரு கலவை மேல் மருதாயி அம்மாளை உட்காரச் சொன்னதால் அவருக்கு மனம் இடம் கொடுக்கவில்லை. இதெல்லாம் எப்படி நோய் தீர்க்கும் என்று சந்தேகித்தார் அவர். ஆனால் பிள்ளைகளுக்காக உயிர் வாழ வேண்டும் எனக் கருதிய மருதாயி அம்மாள் குச்சிசாமிகள் உட்காரச் சொன்ன சாணிக் கலவை மீது உட்கார்ந்து விட்டார்.
அந்த சாணியில் உட்காந்தேன். அப்புறம் சாணியை கரைச்சி வேப்பந்தழையை தலையில் வச்சு இவ்வளவு சாணியை வச்சார். சாணியை வச்சா நம்ம எப்படி காய்ச்சலாக இருந்துக்கிட்டு எப்படி நம்ம குளிப்போம், என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அப்புறம் என்னென்னமோ மந்திரமெல்லாம் சொன்னார், செஞ்சார்.
குச்சிசாமிகள் ஒரு வைத்தியர் என்பது யாருக்குமே தெரியாது. அவர் ரோட்டில் அலைந்து திரியும் ஒரு பிச்சைக்காரர் என்பது மட்டுமே வேடச்சந்தூர் மக்களுக்குத் தெரியும். மருதாயி அம்மாளும் அப்படித்தான் நினைத்திருந்தார். ஆனால் அந்த இரவிலேயே குச்சிசாமிகளைப் பற்றிய தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்டார்.
ரூமுக்கு போகையில் நம்ம குளித்தது மாதிரி சாணி கீணி சீலை அப்படி பளிச்சுன்னு இருக்குது. துவைச்சா கூட அவ்வளோ அழகாக இருக்காது. தலையெல்லாம் நல்லா குளித்ததெல்லாம் மாதிரி சாணியும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்புறம் போய் படுத்திருந்தோம். அப்புறம் விடியால கூப்பிட்டாரு, உனக்கு என்ன செய்யுது அப்படின்னாரு. எனக்கு உடம்புக்கு நல்லா இருக்குது சாமி, நான் கொள்ள நாளாக தூங்காமல் இருந்தேன், நல்லா தூங்கிட்டேன் அப்படின்னு. சரி அப்படின்னா இன்னும் 4 நாளைக்கு இங்கே இருக்கணும் நீ அப்படின்னாரு.
4 நாட்கள் குச்சி சாமிகளிடம் தங்கியிருந்து மருதாயி அம்மாள் சிகிச்சை பெற்றார். இந்த சம்பவத்துக்குப் பிறகு குச்சிசாமிகளை தனது வீட்டிற்கே கூட்டி வந்துவிட வேண்டும் என மருதாயி அம்மாள் நினைத்தார். ஆனால் மருதாயி அம்மாள் வீட்டில் வசதி எனச் சொல்லிக்கொள்ள பெரிதாக ஒன்றுமில்லை. 4 மாடுகளும் கொஞ்சம் தரிசு நிலமும் மட்டும்தான் இருந்தது.
ஏன் சாமி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், என்னை வச்சு நீங்கள் இப்போ பரிகாரம் பண்ண முடியாது. நான் 20 பாக்கெட்டு சிகரெட்டு குடிப்பேன், கஞ்சா குடிப்பேன், எல்லாம் செய்வேன், என்னைய வச்சுக்க முடியாது அப்படின்ட்டார். 6 மாதம் கிரும்பிச்சு காளிதாசன் வர சொல்லுங்க அப்படின்னு அந்த மெடிக்கல்காரங்கிட்ட சொல்லணுமே அவர் ஃபோனு பண்ணினார் எங்களுக்கு. போய் உங்கள் அம்மாவை கேட்டு வா, உங்கள் அம்மா என்ன சொல்லுதோ, உங்கள் அம்மா சொன்னா தான் நான் வருவேன் அப்படின்னாராம் எங்கள் பையன்கிட்ட. நான் சொன்னேன், ஏன்டா நம்ம இன்னொரு பிள்ளைக்கு இருந்தால் சாப்பாடு போட மாட்டோமா, போய் கூட்டிகிட்டு வாடா, அவரை வேண்டான்னு சொல்ல வேண்டாம், கூட்டிகிட்டு வாடா அப்படின்ட்டு நான் சாமி.
தோப்புப்பட்டியில் வசித்து வந்த மருதாயி அம்மாள் வீட்டில் ரேஷன் அரிசி சாப்பாடுதான் வழக்கத்தில் இருந்தது. சாமிகள் வந்தவுடன் தனியாக நல்ல அரிசி வாங்கி சமைத்திருக்கிறார்கள். ஆனால் அதனை உண்பதற்கு சாமிகள் மறுத்துவிட்டார். நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்களோ அதையே எனக்கும் தாருங்கள் என கூறிவிட்டார். சரியாகச் சொல்லப்போனால் மருதாயி அம்மாள் குடும்பத்தின் கஷ்டத்தை சாமிகளும் அனுபவித்தார். மகான்கள் பாகுபாடு பார்ப்பதில்லை என்பதை குச்சி சாமிகளும் உணர்த்திய தருணமாக இருந்தது அது.
இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்காது, அந்த நீங்கள் சாப்பிட்ற சோத்தை போட்டால் தான் சாப்பிடுவேன் அப்படின்னாரு. சிகரெட்டு வாங்கியாந்து கொடுத்தாங்க. நான் சிகரெட்டெல்லாம் நான் குடிக்க மாட்டேன், பீடி குடிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஒரு பீடியை குடிச்சிட்டு சோப்பு களை போட்டு வச்சுக்குவார்.
குச்சி சாமிகள் தோப்புப்பட்டியை தேர்வு செய்வதற்கு இன்னொரு காரணம் இருந்தது. இந்த பகுதியில் இருந்த மக்கள் மந்திரவாதிகளின் தொல்லைகளால் பெரிதும் அவதிப்பட்டு வந்தனர். மந்திரவாதிகளிடமிருந்து மக்களை காக்க வேண்டும் என நினைத்தார் அவர். இதைத் தொடர்ந்துதான் வேடச்சந்தூரில் இருந்து தோப்புப்பட்டிக்கு இடம் பெயர்ந்தார். ஆனால் தோப்புப்பட்டியில் இருந்த சிலர் சாமிகளை ஏற்க மறுத்தார்கள். அவரை ஊருக்குள் அனுமதிக்க முடியாது என கூறி பிரச்சனை செய்தார்கள்.
நடு ஊருக்கோட ஒரு பிச்சைக்காரனை கூட்டியாந்து வச்சுக்கிட்டு இவங்க என்ன பொண்ணு பொரசு இருக்கிற பக்கமெல்லாம் எப்படி இப்படி பேச விட்றாங்கன்னு சொல்லி ஊரில் கூட்டம் போட்டாங்க. வெளியாத்திரையா இல்லை நீங்கள் வெளியே இருக்கிறீங்களா கூட்டிக்கிட்டு அப்படிங்க. சரி நாங்கள் இருக்கல, நாங்கள் வேணும்னா வேறு ஊரை பார்த்து போகிறோம். இந்த பிரசிடண்ட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, தலைவர். அந்த தலைவர் என்னங்கிறாரு, 50 ரூபா கொடுக்குறேன், கொண்டு விட்டுட்டு வந்துரு காளிதாசு அப்படின்னு சொன்னார். அப்புறம் இப்படி எங்கள் வீட்டிலேருந்து அப்புறம் அந்த கோயிலை போனால் வெளிக்காட்டுக்கு போகணும். அவர் போய் வெளியே காட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்துட்டு நேராக தெற்க போயிட்டார். போய் ஒரு சாக்கடையில் உட்காந்துருந்தார். அது அங்கிட்டு இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் இந்த உங்கள் வீட்டில் இருக்கிற சாமியார் வந்து சாக்கடையில் நரகலாக கிடக்குது, அதில் வந்து உட்காந்துருக்குறாரு அப்படின்னு வந்து வீட்டில் சொன்னாங்க. நான் போய், என்ன சாமி நம்ம வீடுன்னா வடக்க இருக்குது, நீங்கள் இப்படி வந்து இங்கே உட்காந்துருக்குறீங்களே அந்த ரோட்டு மேலே, அதுவும் பாரு நரகளுக்கு கிடக்குதே சாமி, நீங்கள் இப்படி உக்காந்துருக்கலாமாங்க, வா சாமி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கையை பிடிச்சி நான் கூட்டிக்கிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு சாப்பாடு சாப்பிடுங்க சாமி அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்னார், நீ நம்மளை போக சொல்லிடுவாங்களாம் வச்சுக்குவாங்களான்னு நான் சோதனை காமிச்சேன். அதையும் என்னைய வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். எவன் வந்து என்ன சொன்னாலும் ஊரும் நம்ம சொந்த ஊரும், நம்ம இங்கே தான் இருப்பான், அவனுங்கெல்லாம் எங்கெங்கே போகிறானுங்களோ தெரியாது, நீ அப்புறம் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
தோப்புப்பட்டியில் இருந்து சாமிகளை துரத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளை சிலர் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் தோப்புப்பட்டியில்தான் நான் இருப்பேன் என சாமிகள் உறுதியாக கூறிவிட்டார்கள். அவர் சொன்னதுதான் நடக்கவும் செய்தது. குச்சி சாமிகள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இந்த உலகத்தை சுற்றி வருவார் என்கிறார் மருதாயி அம்மாள். ஒரு போர்வை மூலம் தன்னை முழுவதுமாக மூடிக்கொண்டு நான் சொல்லாதவரை என்னை எழுப்பக்கூடாது என கூறுவாராம்.
நிறையா பொத்தி படுத்திருந்தாராம். திருப்பதி போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் அப்படின்னா என்னை எழுப்பக்கூடாது, நான் எந்திரிச்சு கூப்பிட்டா தான் எனக்கு எதுவும் செய்யணும். காலம் ஆடுறது தெரியும். அவர் கட்டை இங்கே இருக்கும்போது திருப்பதிக்கெல்லாம் போயிட்டு வருவாராம். திருச்செந்தூர், திருப்பதி, எங்கெங்கேயோ கோயில்களுக்கெல்லாம் நான் போயிட்டு இப்போ தான் வந்தேன். படுக்கையில் சொல்லுவார், நீ எழுப்பக்கூடாது.
குச்சி சாமிகளுக்கு சொந்த ஊர் எதுவென்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவர் நிலக்கோட்டை பக்கத்தில் உள்ள ஓர் ஊரில் பிறந்தவர் எனக் கூறுகிறார்கள். மருதாயி அம்மாள் சாமிகளிடம் இதுபற்றியெல்லாம் கேட்டிருக்கிறார்.
அப்போது சிலை செய்யும் குடும்பத்தில் நான் பிறந்தேன் என கூறியிருக்கிறார். தனக்கு ஓர் அக்கா இருந்ததாகவும் கூறியிருக்கிறார். தந்தைக்கு உதவியாக சிலை செய்து கொண்டிருந்தபோது 10 வயதில் ஊரை விட்டு வெளியேறிவிட்டார். அப்படி வெளியேறிய சாமிகள் நீண்டகாலம் கழித்தே வேடச்சந்தூர் பகுதிக்கு வந்திருக்கிறார். ஒட்டன் சத்திரத்தில் இருக்கும் ராமசாமி siddhar ஜீவசமாதிக்கு அடிக்கடி வருவார் என்கிறார்கள். நாங்கள் குச்சிசாமிகளின் ஜீவசமாதியில் இருந்தபோது ஒட்டன்சத்திரம் ராமசாமி siddhar ஜீவசமாதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் குச்சிசாமிகளை தரிசிப்பதற்காக வந்திருந்தார்கள். தோப்புப்பட்டியில் தனக்கான காலம் நெருங்கிவிட்டதை அறிந்த குச்சிசாமிகள் 2012ஆம் ஆண்டு ஆவணி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் ஜீவசமாதியானார். முன்னதாக மருதாயி அம்மாளின் மகன் காளிதாஸ் குச்சிசாமிகளிடம் சீடராக இருந்தார். தான் ஒளியாகப் போகும் நாள் நெருங்கிவிட்டதை அறிந்த குச்சிசாமிகள் தனக்குத் தெரிந்த அனைத்து வித்தைகளையும் காளிதாசுக்குச் சொல்லிக் கொடுத்தார் என்கிறார் மருதாயி அம்மாள்.
எங்கள் பையனை என் மேலே படு அப்படின்னாரு. என் மேலே படுத்தீன்னா என் பாடமெல்லாம் உனக்கு வந்துடும், நீ படுன்னா பயப்படுறேன். சரின்னு அப்புறம் படுத்தேன், மேலே படுத்தேன். அவர் இப்படி கொஞ்சிருச்சு படுத்திருந்தா அது மேலே படுத்தேன். என்ன சொன்னாரோ ஏது சொன்னாரோ தெரியாது. அப்புறம் ஒரு 4-5 நாள் கிருமிச்சு அப்பா அம்மா அப்படின்னாரு.
குச்சிசாமிகளின் ஜீவசமாதியை மருதாயி அம்மாளின் மகன் காளிதாஸ் முன்னின்று கட்டி எழுப்பியிருக்கிறார். சமீபத்தில் காளிதாசும் சமாதியாகிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. குச்சிசாமிகள் ஜீவசமாதியானபோது அவருக்கு 104 வயது என்றும் 127 வயது என்றும் இருவேறு கருத்துகள் இருக்கின்றன. சாமிகள் ஜீவசமாதியான பின்பு ஏராளமான மக்களின் குறைகளை அவர் தீர்த்து வைத்திருக்கிறார். குறிப்பாக நோய் என வந்தவர்களுக்கு சுகமளித்திருக்கிறார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவரை 41 நாளில் குணப்படுத்தினார் என்கிறார்கள். குச்சிசாமிகள் ஜீவசமாதியான பிறகு பல்வேறு இடங்களில் காட்சி கொடுப்பதாக கூறுகிறார் தனலட்சுமி.
அவர் எப்படி உட்கார வச்சுருக்காங்களோ அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. வேறவங்க பார்க்க முடியலை. அமாவாசைக்கு அக்கா அப்படிம்பாங்க. என்னடான்னு பார்த்தா அந்த மரத்தில் அப்படி ரவுண்டாக இவ்வளோ ரவுண்டில் கலர் கலராக காமிக்கும். அப்புறம் இந்த இதில் ஜோதி அடிக்கும் சன்னலில். இந்த ஜோதியை வந்து எனக்கு தான் காமிப்பார் சாமி, குச்சிசாமி ஐயா.
குச்சிசாமிகள் ஜீவசமாதியான பின்னர் அவரது அருளாற்றலானது இந்த பகுதி முழுவதும் பரவியிருக்கிறது. ஐயா குழந்தை வரம் கொடுப்பாரா என்ற கேள்வியை தனலட்சுமியிடம் முன்வைத்தோம். அந்த கேள்விக்கு ஆமாம் என ஓங்கி ஒலித்தது அவரது குரல்.
கல்யாணம் முடியாதவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பார். குழந்தை இல்லாதவங்களுக்கு அங்கே தொட்டி ஒட்டி போட்டு சாமியோடைய பேரெல்லாம் எழுதி அங்கே கொண்டு போய் கட்டினா அவங்களுக்கு குழந்தை இருக்கும்.
கண்டிப்பாக குழந்தை இருக்குது. நிறைய பேருக்கு குழந்தை இல்லை, சாமி கொடுத்துட்டாரு.
குச்சிசாமிகளின் ஜீவசமாதியில் இருக்கும் இரு பெண்களும் அவருக்கு எல்லாவித பூஜைகளையும் செய்து வருகிறார்கள். சாமிகளின் குரு பூஜையை கொண்டாடுவதற்கு நாமும் ஒருமுறை குச்சிசாமிகளை தரிசித்து வருவோம். குச்சிசாமிகளின் ஜீவசமாதி வேடச்சந்தூர் அருகே கருமலை செல்லும் வழியில் தோப்புப்பட்டி என்ற கிராமத்தில் இருக்கிறது. அனைவரும் ஒருமுறையேனும் ஐயாவின் ஜீவசமாதிக்கு சென்று வர வேண்டும்.
சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.